ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு வைஷ்ணவர் வந்திருந்தார். அவர் ஒரு கோரிக்கையை மகா பெரியவா முன்னாடி வச்சார். சுவாமி, தினமும் ஆழ்வார்களோட திவ்ய பிரபந்த பாடல்களை பாராயணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆனா எனக்கு நேரமே கிடைக்கல. அதனால எனக்குள்ள ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி. நாலாயிரம் பாசுரங்களையும் புழிஞ்செடுத்த மாதிரி ஏதாவது ஒரு பாடல் இருக்கா, அதை சொன்னா நன்னா இருக்குமே அப்படின்னார். கலகலன்னு சிரிச்ச மகாசுவாமிகள், பார்வதி தேவி ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறா. எந்த நாமத்தை சொன்னா விஷ்ணுவோட ஆயிரம் நாமங்களையும் சொன்ன பலன் கிடைக்கும்னு கேட்டா. ராமநாமத்தை சொன்னாலே போதும், அது ஒண்ணுதான் மகாவிஷ்ணுவோட ஆயிரம் நாமங்களுக்கு சமம்னு சொன்னார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படிங்கிற சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் தான் சிவன் சொன்ன பதில். நீ கேட்ட கேள்வியும் அந்த மாதிரி தான் இருக்கு. எந்த பாசுரத்தை சொன்னா நாலாயிரம் பாசுரத்தையும் சொன்ன மாதிரி இருக்கும்னு கேக்குற. இது பார்வதி சிவபெருமான் கிட்ட கேட்ட மாதிரியே தான் இருக்கு அப்படின்னார். சுவாமிகள் அடுத்தது என்ன சொல்ல போறாருன்னு எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருந்தா. ஆழ்வார்கள்லயே நிறைய பாடல்கள் பாடியவர் திருமங்கை ஆழ்வார். அவர் வாழ்ந்த காலத்துல அவர் பாடாத விஷ்ணு கோவிலே இருக்காது. அவரோட ஒரு பாசுரம் நாராயணாங்கிற திருநாமத்தோட பெருமையை சொல்றது. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாராயணாங்கிற ஒரு நாமத்தை சொன்னாலே போதும். இந்த நாராயண நாமத்தை உச்சரிச்சா வாழ்க்கையில நாம பட்டுன்னு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் போயிடும், நன்மைகள் பெருகும். நாராயணாங்கிற நாமத்தை உச்சரிச்சா இப்பிறப்பின் பெரும் துயர் நீங்கும், தீவினைகள்லாம் போன இடம் தெரியாம போயிடும். சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு தாய் தன் குழந்தைக்கு செய்யறதை விட கோடானு கோடி மடங்கு நல்லது செய்யும். அதன் மூலம் எல்லா நலன்களும் வாழ்வில் உண்டாகும்னு ஆழ்வார் சொல்றார். நேரம் இல்லாதப்போ இந்த ஒரு பாசுரம் போறோம். நேரம் இருந்தா மற்ற பாசுரங்களையும் பாராயணம் பண்ணு. ஆனா ஒருபோதும் நாராயண மந்திரத்தை மறக்காதேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார். அந்த பாசுரத்தை இன்னொரு முறை சொல்றேன்.
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நாமளும் நாராயண நாமத்தை தொடர்ந்து சொல்வோம். எல்லா வளமும் எல்லா நலனும் பெற்று வாழ்வோம். உலகெல்லாம் முழங்க வேண்டும் நாராயண நாமம். நாராயண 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 நாமம். நாராயண நாமம். நாராயண நாமம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.